திமுக ஆட்சியில் நடக்கும் தவறுகளை கூட்டணி கட்சிகள் சுமந்து கொண்டுள்ளன என்றும் கூட்டணி கட்சிகள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சி காலத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்ததாக கூறிய அவர், திமுக ஆட்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டுவர முடிந்ததா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தொகுதி வாரியாக தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கோவை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களைத் தொடர்ந்து இன்று Mayiladuthurai யில் உள்ள சீர்காழி பகுதியில் மக்களை சந்தித்தார். அப்போது எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், Mayiladuthurai க்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் செய்யவில்லை என்று பேசி சென்றிருந்தார். நான் Mayiladuthurai மாவட்டத்தையே உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். முதல்வராக நான் பொறுப்பேற்ற பின் 6 மாவட்டங்களை உருவாக்கி கொடுத்துள்ளோம். 11 மருத்துவக் கல்லூரிகள், 7 சட்டக் கல்லூரிகள், 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், 21 பாலிடெக்னிக் கல்லூரிகளை உருவாக்கியிருக்கிறோம். இவ்வளவு கல்லூரிகளை திறந்த என்னை பார்த்து படிப்பு என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு கசக்கும் என்று கூறியிருக்கிறார் முதல்வர். திமுக ஆட்சிக்கு வந்த பின் ஸ்டாலின் ஒரு மாவட்டத்தை உருவாக்கியிருக்கிறாரா? மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்துள்ளாரா? விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காக டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தோம். ஆனால் இதே பகுதியில் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தவர் ஸ்டாலின். காவிரி பிரச்சனையில் சிறந்த தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தது அதிமுக அரசுதான். முதல்வர் ஸ்டாலின் அவரது குடும்பத்திற்கு நல்லாட்சியை கொடுக்கிறார் என்று தெரிவித்தார்.
தப்பு கட்டுறா அவர்கள் தான் முக்கிய தத்துவம். அது அமைச்சரா இருந்தாலும் சரி, அதிகாரம் இருந்தாலும் சரி, எல்லாம் ஒண்ணுதான். இங்க ஒரு டிஎஸ்பி இருந்தார், நேர்மையான அதிகாரி. 24 பார் முறைகேடா விற்பனை செய்தால் சீல் வச்சார். அப்புறம் அவர் நேர்மையா இந்த கள்ளச்சாராயம் விற்கிறது, திருட்டுத்தனமா விற்கிறது, அதுக்கெல்லாம் 1200 வழக்குகள் பதிவு செஞ்சிருக்கார். இப்படி நூற்றுக்கணக்கான குற்றவாளியை கைது செஞ்சிருக்கார். இன்றைக்கு இந்த ஸ்டாலினுடைய அரசாங்கம் இந்த நேர்மையா இருக்க டிஎஸ்பி வாகனத்தை பிடிக்கிட்டார். யாரு ஜீப்பை பிடிக்கிட்டாங்க. போதைப் பொருள் ஒழிப்புங்கிறார், கள்ள மது ஒழிக்கிற, எப்படி ஒழிக்க முடியும்? இப்படி நேர்மையான அதிகாரி எல்லாம் இப்படி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினா அவர்கள் எப்படி மக்கள் பணி செய்வாங்க? மக்களை எப்படி பாதுகாப்பாங்க? நாட்டை எப்படி பாதுகாப்பாங்க? சிந்திச்சு பாருங்க. அதனால போதைப் பொருள் அமோகமா விக்குது. இன்னைக்கு கஞ்சா விற்காத இடம் எங்காச்சும் இருக்குதா? கிராமத்துல இருந்து நகரம் வரைக்கும் கஞ்சா விக்குது. எது கிடைக்குதோ இல்லையோ, கஞ்சா தாராளமா கிடைக்குது. மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழிகிறாங்க. அந்த போதைக்கு அடிமையாகிட்டா அவர்களை திருத்தவே முடியாது. அப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சி திமுக ஆட்சி. நீங்க சிந்திச்சு பாருங்க. திரு ஸ்டாலின் பேசுறார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்போ எல்லாம் போய் முடிஞ்ச பிறகு நான் 3 வருஷத்துக்கு முந்தைய சொன்னேன்ல, சட்டமன்றத்தில் பேசினேன், தெளிவா சொன்னேன். திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகமாக விற்குது, தடுங்க, இல்லைன்னா மக்கள் பாதிச்சிருவான்னு சொன்னேன். அப்பெல்லாம் கேட்கல. 3 வருஷம் கழிச்சு இப்பதான் மக்களை சிந்திச்சு போதையின் பாதையில் செல்லாதீர் தொலைக்காட்சியில் வருது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஒரு முதலமைச்சர் என்றா எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கு முதலமைச்சர் நம்பிதான் இந்த தமிழ்நாடு இருக்குது. அதுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டு உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்திருக்கிறாங்க. அந்த பதவிக்கு தகுதி இல்லாத ஒரே நபர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கொடுக்கப்பட்ட பதவியை நீங்க ஏதாவது சரியான முறையில் பயன்படுத்தி நாட்டு மக்களுக்கு நன்மை செஞ்சிருக்கீங்களா? அல்லது பாதுகாப்பு கொடுத்திருக்கீங்களா? வேலியை பயிர மேயிற மாதிரி இன்றைக்கு பல அதிகாரிகள் உங்களுக்கு உடந்தையா இருந்துகிட்டு ஜால்ரா போட்டுக்கிட்டு இந்த அரசாங்கத்தை சுரண்டி உங்களுக்கு கமிஷன் கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அதிகாரி தலையை தூக்கி வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதி, உறுதி, உறுதி. அதோட திரு ஸ்டாலின் வீடு வீடா போய் ஓரணியில் திரளுங்களா? என்னப்பா சொன்னாங்க? ஏதோ ஒன்று சொல்றாரு, எனக்கு புரியல. ஓரணியில் தமிழ், ஓரணியில் தமிழகமா? ஏதோ ஒண்ணு ஊடு ஊடா போய் கதவை தட்டி திமுக கட்சியில உறுப்பினராக சேருங்க, திமுக கட்சியில உறுப்பினராக சேருங்க. பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கிற கட்சி திமுக. திமுக நிலைமை எப்படி போயிட்டு பரிதாபமான நிலைக்கு போயிட்டுது. இன்னைக்கு மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, தொண்டருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. மக்கள்லாம் ஜாக்கிரதையா இருங்க. கதவை தட்டி ஏதாவது வீட்டுல தூக்கிட்டு போயிட போறாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய செல்போன் கொடுக்குறாங்க. தப்பி தவறி செல்போனை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கங்க, அவர் போன் பண்ணுவாங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னா நான் கோயில் இருக்குன்னு சொன்னா வீட்டை புகுந்து உள்ள போகுது, கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்சிருக்கார். இப்போ உங்களுடன் ஸ்டாலின், உங்களோட இணைய போறாராம் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் நேற்றைய தினம் தொடங்கி வச்சிருக்கார். இது மாதிரி இதே பேர்ல 3 முறை அறிவிச்சிட்டார். உங்களுடன் முதலமைச்சர் தொடங்கி சார். பல பேரை வச்சு நாட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்ட ஒரே தலைவர் ஸ்டாலின். இதுல என்ன 46 கோரிக்கை அடங்கிய மனு. 46 பிரச்சனை ஏதாவது இருந்தீங்களா? வீடு வீடா அரசு அதிகாரிகள் வருவாங்க, அவர்கிட்ட உங்களுக்கு கோரிக்கை உங்களுடைய பிரச்சனை சொன்னா உடனே 45 நாள் தீர்த்துட்டு வரான். அப்போ 4 வருஷம் 2 மாசம் 50 மாசம் ஆச்சு. அப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, ஏதாவது தீக்கி வச்ச முடிஞ்சதா உங்களால?
இதுக்கு முந்தி திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப ஊர் ஊரா போனார், நகரத்துல வார்டு வார்டா வந்தார். திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவருடைய எம்எல்ஏக்கெல்லாம் வந்து ஒரு பெட்டி தூக்கிட்டு வந்து, பெட்டி மேல ரொம்ப பிரியம் அவங்களுக்கு, எப்ப பெட்டி வாங்குற ஆளுக்கு தானே, அந்த பெட்டி கொண்டாந்து வச்சு அங்க இருக்கிற ஊர் மக்கள்லாம் அழைச்சி, ஆஹா ஸ்டாலின் வந்துட்டாரு, நம்முடைய குறையெல்லாம் தீர்த்துருவாங்க அப்படின்னு மக்களும் நம்பி போய் கீழே பெட்ஷீட்டை விரிச்சு அவரு கீழே வந்துட்டாங்க மக்கள். அவர் திட்டு மேல பாயை போட்டு வந்துக்கிட்டாரு. மக்கள்லாம் மனு எழுதி அவர் கொண்டாந்து அந்த பெட்டியில போட்டாங்க. ஸ்டாலின் அந்த பெட்டியை பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சி பூட்டை திறந்து மனுவை எடுத்து படிச்சு அந்த மனுவில் உள்ள பிரச்சனை தீர்ப்புன்னு சொன்னார். அப்ப எதுக்கு இது? அப்ப ஏற்கனவே அவர் பிரச்சனையை கொடுத்துட்டாங்கல்ல, பொட்டியில போட்டாங்கல்ல, மீண்டும் எதுக்கு மக்களை ஏமாத்துற? ஆக எப்படி மக்களை ஏமாத்துற? அதாவது சதுரங்க வேட்டையில் ஒரு வசனம் வரும், ஒருவரை ஏமாற்றணும்னா ஆசையை தூண்ட வேணும். அப்படி ஆசையை தூண்டுறார் ஸ்டாலின், ஏமாந்துடாதீங்க மக்கள். அப்புறம் இன்றைய தினம் ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறார். இன்றைக்கு பத்திரிகையில் கூட வந்திருக்குது. என்ன, பொருளாதாரத்துல முன்னுக்கு இருக்காராம், பொருளாதாரத்துல இந்தியாவிலே முன்னுக்கு இருக்கிறான். அது பிஜேபி கவர்மெண்ட் சர்டிபிகேட் கொடுத்துட்டு தான். எப்படி முன்னுக்கு இருந்த? நம்ம கிராமத்தில் இருக்கிறோம், போய் நாத்து நட்டா உடனே நெல் விளைஞ்சிருதான்? இல்லை இல்லை, அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், களை எடுக்கணும், உரம் கொடுக்கணும், இப்படியெல்லாம் செஞ்சு பூச்சி விழுந்துட்டா மருந்து அடிக்கணும், அப்புறம் தான் விளைச்சல் இருக்கும், அறுவடை பண்ணி களத்துக்கு கொண்டு போய் நெல்மணி எடுக்கணும். அப்போ அது மாதிரி அண்ணா திமுக என்ற கட்சி அந்த செடி ஒன்றை வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி எரு போட்டு ஆடு மாடு கிடைக்காத பாதுகாத்து பழம் பழுக்கும் போது இவர் வந்து பறிச்சுக்கிட்டார். இவர் வந்து பொருளாதாரத்தில் சொல்லுங்கிறார். ஏங்க ஒரே நாலாண்டுல செய்ய முடியுமா? பல ஆண்டு 10 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும் போது நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து பலன் கிடைச்சது. அந்த பலன் அடிப்படையில் தான் பொருளாதாரம் இன்னைக்கு வந்திருக்குது. அண்ணாதி 75 ஆண்டு காலம் பல கட்சி தமிழகத்தில் ஆண்டு இருக்குது. மொத்த கடை 2021 5,18,000 கோடி. மகராசன் திரு ஸ்டாலின் முதலமைச்சரான உடனே இது வரைக்கும் 4,38,000 கோடி கடன் வாங்கிட்டார். 4,38,000 கோடி. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாரு. அப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 5 ஆண்டு முடியும் போது 5,38,000 கோடி கடன் வாங்குற.
நீயா பொருளாதாரத்தை உயர்த்தின, எல்லாம் கடங்கால ஆக்கிட்டாங்க, நம்ம கடன் ஆக்கிட்டாங்க, கடன்காரன் ஆக்கிட்டா. பிறக்கிற குழந்தை 1.5 லட்சம் கடன் கட்டணும். பிறந்தது வச்சுக்க மண்ணில் 1.5 லட்சம் கடன்காரன் ஆயிருது. அப்படிப்பட்ட ஆட்சி நடத்திக்கிட்டு பெருமையா பேசிட்டு இருக்கார். அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அதிக கடன் வாங்கிட்டாங்க, நான் இந்த கடன்லாம் திருப்பி செலுத்துவோம், அதுக்கு பொருளாதார நிபுணர் குழு அமைப்போம், அந்த குழுல நிபுணர்கள் அடங்கிய நிபுணர்கள்லாம் அடங்கப்படும் அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் அமைச்சார். நிபுணர்கள் அமைச்ச பிறகு கடன் வாங்கினதுதான் மிச்சம், கடன் வாங்கினதுதான் மிச்சம். ஆக இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி நாடகம் ஆடுகின்ற ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நீங்கள் உணர்ந்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி இந்த மாவட்டத்தில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். முதலாக Mayiladuthurai மாவட்டத்தை Mayiladuthurai தலைமையாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்கி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, இந்த புதிய மாவட்டம் ஏற்படுவதற்கு Mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்ட இடம் நம்முடைய தருமபுரம் ஆதீனம் கிட்டத்தட்ட 11 கோடி ரூபாய் வழங்கியது. அதற்கு நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும். Mayiladuthurai ஆட்சி அலுவலகம் திறந்திருக்கிறல்ல, அதுக்கு 114 கோடி நாம தான் ஒதுக்கணும். அதற்கு மேலாக நிலத்தடி நீரை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஆதனூர் மக்களின் குடிநீர் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடவும், நிலத்தடி நீர் சேமிக்கவும், கடல் நீர் உள்ளே வராமல் தடுக்கவும் கொள்ளிடம் ஆற்றில் குமாரனூர் ஆதனூர் இடையே சுமார் 426 கோடியில கதவடைக்கூடிய தடுப்பணை கட்டியாச்சு. இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் போய் கடல்ல கிடக்குது. அதை தடுக்க வக்கில்லாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். Mayiladuthurai ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் 11 கோடியில கட்டி முடிச்சிருக்கிறோம். Mayiladuthurai மணல்மேடு பகுதியில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். நம்முடைய மாணவர்கள் குறைந்த கட்டணத்தில் பட்டப்படி படிக்கிறதுக்கு கொடுத்திருக்கிறோம். பூம்புகார் தொகுதி குத்தாலம் சீர்காழி தொகுதியில 2 இடத்துல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். குத்தாலம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கூடுதல் வகுப்பறை 2 கோடியில கட்டி கொடுத்திருக்கிறோம். Mayiladuthurai புதிய பேருந்து நிலையம் கட்ட மணக்குடியில தருமபுரம் ஆற்றிற்கு சொந்தமான இடம் கொடுத்தோம். குத்தாலம் மருத்துவமனை வட்டார மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டது. மணல்மேடு பகுதியில் புதிய தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. மணல்மேடு புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. Mayiladuthurai அரசு மருத்துவமனை 20 கோடி ரூபாயில தரம் உயர்த்தப்பட்டது. அரசு ஞானாம்பிகை கல்லூரியில 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. மணல்மேல் கால்நடை மருத்துவமனை புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. குத்தாலம் பகுதியில் சுமார் 7.5 கோடி மதிப்பீட்டில் துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டு மின் தடை இல்லாம ஓல்டேஜ் எல்லாம் சரியா கிடைக்கிற அளவுக்கு துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டது. அது மாதிரி நிறைய திட்டங்களை நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அதே போல மீனவர்களுக்கு நிறைய திட்டங்களை அதிமுக ஆட்சியில கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு அதிமுக ஆட்சி மீனவர்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மீன்பிடி துறைமுகம், அதாவது மீன்பிடி தடை காலத்துல நாங்க நிதி ஒதுக்கீடு கொடுத்தோம். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி வரும்போது இன்னும் கூடுதலாக அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு மீனவருடைய நலன் காத்த அரசு அதிமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல். தமிழகத்திலே மாண்பு அம்மாவை ஆட்சியை அமைப்போம். தமிழகத்தில் மாண்பு அம்மாவுடைய அரசை அமைப்போம். அது மட்டுமல்ல, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.